கிருஷ்ணகிரி மாவட்டம் திருவண்ணாமலை சாலையில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் 17 வயது மாணவி கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை சாலையில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தில் உயிரியல் தேர்வினை எழுத சென்றார். அப்போது அந்த மாணவி தேர்வெழுதிய அறையின் மேற்பார்வையாளராக வேப்பனஹள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வரும் போச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் 17 வயது மாணவியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி பள்ளியின் முதல்வரிடம் இதுகுறித்து தெரிவித்துள்ளார். இதையடுத்து பள்ளியின் முதல்வர் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார், மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் ஆகியோர் ஆசிரியர் ரமேஷை போக்சோ வழக்கில் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கவரைப்பேட்டையில் உள்ள RMK பொறியியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. RMK கல்வி குழுமங்களின் தலைவர் RS Munirathinam தலைமையில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டில் பொறியியல் படிப்பில் பல்வேறு துறையில் தேர்ச்சி பெற்ற 1500 மாணவர்களுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் L&T நிறுவனத்தின் நிர்வாக துணைத் தலைவர் ராஜு மேனன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது மாணவர்களிடையே பேசிய அவர், மாணவர்கள் பட்டம் பெற்றால் மட்டும் போதாது, இன்றைய சூழ்நிலையில் வளர்ந்து வரும் நவீன தொழில்நுட்பத்தை மாணவர்கள் சரியாக பயன்படுத்தி தங்கள் திறமையை வெளிப்படுத்திட வேண்டும் என தெரிவித்தார். இவ்விழாவில் கல்லூரியின் நிர்வாகிகள், முதல்வர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு காவல் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் நிலையத்தில் DSP Vijayakumar தலைமையிலும் காவல் ஆய்வாளர் சேதுபதி மற்றும் துணை ஆய்வாளர் அவர்கள் முன்னிலையிலும் சேத்தியாத்தோப்பு கடைவீதிகளிலும் பேருந்து நிலையங்களிலும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே சென்று வருவதற்கும் நகரின் முக்கியமான இடங்களில் CCTV camera பொருத்துவது பற்றியும் நடைபாதை கடைகளை ஒழுங்குபடுத்துவது பற்றியும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முசாமில் அகமது. இவர் சிந்தாதிரிப்பேட்டையில் மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு சொந்தமான நிலம் காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அடுத்த சொற்பனஞ்சேரி பகுதியில் உள்ளது. அந்த இடத்தை பவர் எழுதி கொடுப்பதற்காக தன்னுடைய தந்தையுடன் காரில் படப்பை சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். தன்னுடைய இடத்தை ஜெகத்குமார் என்பவருக்கு பவர் எழுதி கொடுத்துவிட்டு அவரிடமிருந்து 6 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி தன்னுடைய காரில் வைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றபோது காரின் வலது பின்புற கண்ணாடி உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து மணிமங்கலம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். அதன் பேரில் மணிமங்கலம் கிரைம் காவல் ஆய்வாளர் இளையராஜா சம்பவ இடத்தில் கைரேகை நிபுணர்களுடன் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 63வது ஆண்டு விழா பள்ளியின் வளாகத்தில் தலைமை ஆசிரியர் இராதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் அப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 50,000 மதிப்பிலான பள்ளிக்கு தேவையான பொருட்களை பரிசாக அளித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் பங்கேற்றுக் கொண்டு மாணவர்களை பாராட்டி புத்தகம் பரிசாக வழங்கினார்.
காப்பியன்.
சென்னை மடிப்பாக்கம் பிள்ளையார் கோவில் தெருவில் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாவில் பள்ளம் தோண்டி குழாய் பதிக்கும் பணி சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. பணிகள் முடிந்ததும் சரிவர பள்ளத்தை மூடாமல் மணலை கொட்டிவிட்டு முடித்துவிட்டனர். இந்நிலையில் அவ்வழியாக மணல் ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த லாரி திடீரென சாலையில் புதைந்து ஒரு பக்கமாக சாய்ந்தவாறு சிக்கிக் கொண்டது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மேற்கு தாம்பரத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருமண மண்டபத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாக்கூப் தலைமையில் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான MH Jawahirullah, விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, கமலக்கண்ணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு இஃப்தார் நோன்பு திறந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜவாஹிருல்லா, 1000 கோடி ஊழல் என சொல்வதற்கு பாஜகவினருக்கு தகுதியில்லை என்று தெரிவித்தார்.
1000 கோடி இல்ல, பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல்களை பாஜகவை சார்ந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். அத்தனையும் மூடி மறைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் வசம் அரசு இயந்திரம் இருக்கின்றது. அதே போல ஊடகங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினரையும் தங்கள் வசம் வைத்து அவர்களுடைய ஊழல்களை எல்லாம் மறைத்திருக்கிறார்கள். எனவே 1000 கோடி ஊழல்னு சொல்றதுக்கு கூட பிஜேபிக்கு எந்த தகுதியும் கிடையாது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தளவாய்ப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் செல்வகுமார், ராஜேஸ்வரி தம்பதியினர். இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். மூத்த மகள் ஹரிணி பெத்தநாயக்கன்பாளையம் அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பெற்றோர் இருவரும் கூலி வேலைக்கு சென்ற நிலையில் மாணவி வீட்டிலிருந்து பள்ளிக்கு புறப்பட்ட நிலையில் திடீரென வீட்டிற்குள் சென்ற மாணவி ஹரிணி நீண்ட நேரம் ஆகியும் வெளியே வராததால் சந்தேகமடைந்த மாணவியின் பாட்டி உள்ளே சென்று பார்த்துள்ளார். அப்போது பள்ளி சீருடையில் தனது துப்பட்டாவில் தூக்கிட்டு உயிரிழந்த நிலையில் மாணவி ஹரிணி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆத்தூர் நகர போலீசார் மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாணவி தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சேலம், ராசிபுரம், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி நோக்கி தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆத்தூர் பேருந்து நிலையம் வரை அதிவேகமாக பேருந்து இயக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பேருந்தில் கைக்குழந்தையுடன் பயணம் செய்த பயணிகள் நடத்துனரிடம் முறையிட்டுள்ளனர். அதற்கு அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து ஆத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வந்த பேருந்தில் இருந்து கீழே இறங்கிய பயணிகள் நடத்துனர் மற்றும் ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆத்தூர் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு அதிவேகமாக ஓட்டி வந்ததற்காக 10,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியில் பால் விலை உயர்த்த கோரி கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பசும்பால் லிட்டருக்கு 45 ரூபாயும் எருமைப்பால் லிட்டருக்கு 50 ரூபாயும் விலை உயர்த்தி தர வேண்டும் என அரசுக்கும் ஆவின் நிறுவனத்திற்கும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் ஆவின் நிறுவனமே பாலை கொள்முதல் செய்ய வேண்டும், அரசாங்கமே விற்பனையில் ஈடுபட வேண்டும் என கோரி கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே காவல் நிலையம் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தள்ளுவண்டியில் ஆண் ஒருவர் இறந்து கிடப்பதாக T3 காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் இறந்தவரின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர் நேபாள் மாநிலத்தைச் சேர்ந்த ஆனந்தர் என்பதும், இவர் தனது குடும்பத்தாருடன் மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பாப்ஷா லைன் பகுதியில் வசித்து வந்ததும் கூலித் தொழில் செய்து வருவதும் தெரியவந்துள்ளது. மேலும் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர் இவரை பரிசோதித்ததில் இவருக்கு மஞ்சள் காமாலை இருந்த நிலையில் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதன் காரணமாக உயிரிழந்துள்ளது தெரியவந்துள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் கோவிந்த். இவர் தூத்துக்குடியில் தங்கி பானிபூரி வியாபாரம் செய்து வருகிறார். இவரிடம் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த முகமது சுபேயர் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் முகமது சுபேயர் தூத்துக்குடி குரூஸ் பர்னாந்து சிலை அருகே உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் தனது இருசக்கர வாகனமான TVS எக்ஸலில் பெட்ரோல் போட்டுவிட்டு வண்டியை கீழே இறங்கி ஆன் செய்துள்ளார். அப்போது திடீரென வண்டியில் பெட்ரோல் டேங்க் பகுதியிலிருந்து திடீரென தீப்பிடித்து தீ மளமளவென எரிய துவங்கியது. இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த முகமது சுபேயர் சத்தம் போட அருகில் பெட்ரோல் பங்கில் இருந்த ஊழியர்கள் அருகே இருந்தவர்கள் உடனடியாக அங்கிருந்த தண்ணீரை ஊற்றி இருசக்கர வாகனத்தில் எரிந்த தீயை அணைத்தனர். இதில் இருசக்கர வாகனத்தின் முன்பக்க பகுதி முழுவதும் எரிந்து சேதமானது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அங்கிருந்தவர்கள் தீயை உடனடியாக அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. இந்நிலையில் தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை, பண்பொழி, வடகரை, அச்சன்புதூர், கணக்கப்பிள்ளை, வலசை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை அப்பர் பாரலை எஸ்டேட் பகுதியில் ஏராளமான காட்டெருமைகள் உலாவரும் நிலையில் பாரலை எஸ்டேட்டிலிருந்து வால்பாறை நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்த சுரேஷ்குமாரை காட்டெருமை முட்டி தள்ளியது. இதில் அவரது இடது கால் முறிவு மற்றும் முதுகு கண் பட்டையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சாலைகளில் உலாவரும் காட்டெருமைகளை வனத்துறையினர் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள சேகநாதபுரம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளிக்கு தேவையான சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இதில் மாணவ மாணவிகளின் கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்து உள்ள குஞ்சமேடு கிராமத்தில் முருகன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் மனோகரன். இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் முட்டம் மேலத்தெருவில் கொள்ளிடம் ஆற்றில் கீழே மீன்பிடிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சுமார் 500 கிலோ எடையுள்ள 2 ராட்சச முதலை அவரின் கை கால்களை கவ்வி பிடித்து இழுத்துள்ளது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் முதலையை விரட்டிவிட்டு படுகாயமடைந்த அவரை மீட்டு அருகே உள்ள முட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனையடுத்து கை மற்றும் தொடைப்பகுதியில் பலத்த காயமடைந்த அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாய்லாந்து நாட்டில் 5வது முய்தாய் சிக் பாக்ஸிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் India, America, Ilangai, Indonesia, Thailand உள்ளிட்ட 35 நாடுகளைச் சேர்ந்த 1500 வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்தியா சார்பாக தமிழகத்திலிருந்து 5 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு 4 தங்கப் பதக்கமும் 1 வெள்ளிப் பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளனர். இதையடுத்து பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகள் விமானம் மூலம் சென்னை திரும்பினர். அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் கராத்தே அசோசியேஷன் சார்பாகவும் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் சார்பாகவும் பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நடேசன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பழனி. இவர் சொந்தமாக அதே பகுதியில் வெல்டிங் கடை வைத்துள்ளார். தனது வீட்டை பூட்டிக் கொண்டு சொந்த வேலை காரணமாக வெளியே சென்றுவிட்டு இரவு வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்த 36 சவரன் தங்க நகை, அரை கிலோ வெள்ளி, ரூபாய் 23,000 மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து பொன்னூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட வருவாய் அலுவலரின் வருவாய் ஆய்வாளர் பணியிட மாறுதல் ஆணையினை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்க மாநில தலைவர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு வேலையை நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு கூடுதலாக நகர பட்டியல் அலுவலர்கள் நியமனம் செய்ததை உடனடியாக ரத்து செய்து அரசாணைக்கு உட்பட்ட வருவாய் ஆய்வாளர் பணி வழங்கிட வேண்டும், வருவாய் ஆய்வாளர் பயிற்சிக்காக வருகை புரிந்த அலுவலர்களுக்கு ஏற்கனவே பணிபுரிந்து வரும் அலுவலர்களை பணியிட மாறுதல் செய்ய பிறப்பித்த ஆணையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.